திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு அப்புறம் இன்னைக்கு தைப்பூச திருவிழா வந்து எப்பயும் இல்லாத அளவுக்கு மக்கள் அதிக அளவில் எல்லா முருகன் கோயில்கள்லையும் கூடியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த நாடு சனாதன தர்மத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சனாதன தர்மத்தில் ஊறி திளைத்த நாடு. அமைப்பு ரீதியாக இந்து மதம் கட்டமைக்கப்படவில்லை. இந்த இந்து மதத்தில் தான் உலகத்திலேயே இல்லாத மத சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எல்லாம் ஒரு மதத்தில் இருக்கிறது என்றால் அது ஹிந்து மதத்துக்கு மட்டும்தான் ஒன்று. ஆனால் சமீப காலமாக ஒரு சில அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக ஹிந்து கோயில்களுக்கு தொந்தரவு கொடுப்பதும், ஹிந்து மதத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசுவதும், ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பதும் என தங்கள் சிறுபான்மை அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களோடு கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ஹிந்து மக்களுடைய ஒரு கோயிலுடைய அந்த மலையினுடைய பெயரையே மாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பது வெட்கக்கேடானது. ஹிந்து தர்மத்தில் யாரும் எந்த ஒரு இடத்திலே கூட போர் புரிந்து ஒரு நாட்டை பிடித்ததாகவோ அல்லது மற்ற வழிபாட்டு தலங்களை அழித்து தங்கள் வழிபாட்டு தலங்களை நிறுவியதாக எங்குமே சரித்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட சனாதன தர்மத்திற்கு ஒரு ஆபத்து வருகின்ற பொழுதெல்லாம் சமூகமே தானாக முன்வந்து அதை காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த ஒரு சோதனை வந்தாலும் ஹிந்து மக்கள் தங்களுடைய தர்மத்திற்காக அதை காத்து நிற்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதில் ஒரு சிலர் கேட்குறாங்க, ஏன் கோயில் விஷயத்தில் bjp வந்து இதை பேசுது, ஏன் திருப்பரங்குன்ற விஷயத்தில் எல்லா அமைப்புகளும் இதில் வந்து நீங்கள் வந்து மக்களை பிரித்து பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஹிந்து கோயில்களுடைய பிரச்சனையை பற்றி மற்ற அரசியல் கட்சிகள் யாரும் வாய் திறப்பதே இல்லை. மற்ற அரசியல் கட்சிகளும் இந்து மக்களுடைய தர்மத்திற்காக கோயிலுக்காக பேசுகிறார்கள் என்றால் நாங்கள் அதை பற்றி கேட்க போகிறதே இல்லை. ஆனால் யாருமே அதை பற்றி பேசாத போது பாரதிய ஜனதா கட்சியும் இந்து முன்னணி போன்ற இயக்கங்களும் இந்த கோயில் பிரச்சனையை தங்களுடைய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
பழனி ஆகட்டும் மருதமலை ஆகட்டும் சேஃப்டி மெஷர்ஸ் எப்படி இருக்குது? சுத்தமாக இல்லைன்னு சொல்லி பழனியில் நிறைய பேர் மயக்கமாகியிருக்காங்க.
ஒரு சில ஒரு சில கோயில்களில் இல்லை ஒரு சில கோயில்களில் நிறைய இடங்களில் வசதி குறைவு இருக்குது.
பெரும்பாலான கோயில்களில் வந்து.
ஒன்று, நேற்று கூட பேரூர் கும்பாபிஷேகம் வந்து கோயிலில் பார்த்தோம். ஒரு க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு தெளிவான திட்டமிடல் அப்படிங்கிறத பார்க்க முடியல. கோயிலுக்கு வராங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்க இல்லை முக்கியமான அந்த அறங்காவலர் குழுவில் இருக்கவங்கெல்லாம் கோயிலுக்கு வராங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் கோயில் சார்ந்த விஷயங்களில் இன்னும் கூட மாநில அரசு அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு, ஏன்னா மன்னன் எவ்வழி மக்கள் எவ்வழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாநிலத்தினுடைய முதல்வரே ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றதில்ல. வெளிப்படையாக அந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஹிந்து மதத்தை விமர்சிக்கிறாங்க. துணை முதலமைச்சர் அவர் வந்து என்ன கொசுக்கு மாதிரி டெங்கு கொசு அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனம் பண்ணும்போது அதிகாரிகளுக்கு என்ன அக்கறை இருக்கும்? அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.